சத்தமில்லாமல் மு.க. ஸ்டாலினை கட்டம் கட்டுவோம், தேவையில்லாமல் மோத வேண்டாம். காங்கிரசுடன் திருமாவளவன், வைகோ ரகசிய பேச்சுவார்த்தை. தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி 35 தொகுதிகள் கேட்பதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தர வேண்டும், கண்டிப்பாக 6 அமைச்சர் பதவிகள் தர வேண்டும் என்று திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். என்றாலும் மு.க. ஸ்டாலின் இப்போது வரை அதற்கு பிடி கொடுக்கவில்லை. இதனால் ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறி விடுமோ என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தை, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்தை இப்போது வரை கையில் எடுக்கவில்லை. ஆனால் இவர்களுக்கும் அப்படி ஒரு ஆசை உள்ளதாம். குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலை போன்று இந்த முறை கண்டிப்பாக திமுகவினால் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெறவே முடியாது. அதனால் ஆட்சியை பிடிப்பதற்கு தேவைப்படும் தொகுதிகளுக்காக கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளுடன் தான் மு.க. ஸ்டாலின் கையேந்துவார். அப்போது ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்தால் மட்டுமே ஆதரவு கொடுப்போம் என்று அவர்களுக்கு செக் வைப்போம், அதுவரை சத்தமில்லாமல் அமைதி காப்போம் என்று அவர்கள் ஒரு முடிவெடுத்துள்ளார்களாம். இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தை காங்கிரஸ் கட்சி வெளிப்படையாகவே தெரிவித்து திமுகவுடன் மல்லுக்கு நிற்பதை அடுத்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் சில புள்ளிகளை அளித்து இப்போதே திமுகவிற்கு நெருக்கடி கொடுக்க வேண்டாம், தேர்தலுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்களாம். அதோடு இந்த முறை அதிமுக, பாஜக கட்சிகளும் வலுவான கூட்டணி அமைப்பதோடு விஜய்க்கும் திமுக ஓட்டுகள் அதிகப்படியாக பிரிய போகிறது. அதனால் கண்டிப்பாக மு.க. ஸ்டாலின் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்க தேவையான 120 தொகுதிகளில் வெற்றி பெற முடியாது. கண்டிப்பாக நம்ம கிட்ட வந்து நின்றுதான் ஆக வேண்டும். அப்போது அவரிடம் நாம் பேரம் பேசலாம். அதனால் இந்த விஷயத்தில் திமுகவிற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்காமல் கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களை திருமாவளவன், வைகோ மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அமைதிப்படுத்தி வருகிறார்களாம். அதனால் தொடர்ந்து மு.க. ஸ்டாலினிடத்தில் மோதிக்கொண்டு வரும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் விரைவில் சத்தமில்லாமல் அடங்கி விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இதுபோன்று அரசியல் சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.